ஸ்ரீ குபேரின் டிவி நேயர்களுக்கு அன்பு வணக்கம் நெல்லை ஜோதிடர் அகிலன் அண்ணாதுரை புரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டு பலன் இந்த ஆண்டு கிரக நிலவரங்களை பார்ப்போமா மேசத்தில் குரு மேசத்தில் சூரிய பகவான் மிதுனத்தில் சந்திரன் கன்னியில் கேது லக்னம் விருச்சிக லக்னம் கும்பத்தில் சனி பகவான் செவ்வாய் மீனத்தில் சுக்ரன் ராகு புதன் வக்ரம் மேசத்தில் சூரியன் சஞ்சரிக்கிறார் இவ்வாண்டு சிறப்பு பலன்கள் குரு மே மே மாதம் ஒன்றாம் தேதி குரு ரிஷபத்துக்கு பயிற்சியாகிறார் இதேபோல் செவ்வாய் சனி இந்த ஆண்டு சேர்ந்திருப்பவர்கள் சனியும் இவ்வாண்டு மீனத்துக்கு சென்று விடுவார் இனி பன்னிரெண்டு ராசிக்கான ராசி பலனை பார்க்கலாமா சிம்ம ராசி நேர்களை குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டு பலன் சிம்ம ராசிக்கு இந்த இவ்வாண்டு பிறக்கும் போதே குரு பகவான் உங்கள் ராசியை பார்வையிடுகிறார் இது ஒரு அற்புதமான ஆண்டு சிம்மராசிக்கு ஐந்தாம் இடத்து அதிபதி குரு பகவான் ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்து உங்கள் ராசியை பார்ப்பது மிகவும் சிறப்பு மாதிரி சிம்ம ராசிக்கு ஐந்து ஒம்போது கூடிய குரு சிம்மராசிக்கு ஒம்போதில் அமர்வது மிகவும் சிறப்பான காலம் சிம்மராசிக்காரர்களுக்கு இது ஒரு சிறப்பான ஆண்டு நீங்க கேட்கலாம் சிம்மராசிக்கு குரு பத்தில் வராற சார் எப்படி சார் இது சிறப்பான ஆண்டு அப்படின்னு ஒவ்வொருத்தருடைய மனதிலும் எழும் அதாவது சிம்மராசிக்கு வரக்கூடிய பத்தில் வரக்கூடிய குரு வியாழவட்டத்தில் அமர்கிறார் இந்த பத்தாம் இடம்ங்கிற கெடுதல் வியாழவட்டத்தில் நிகழாது இது ஒரு அபூர்வ குரு பயிற்சி வியாழவட்டம் என்பது சிம்மம் தனுசு மீனம் ரிஷபம் அப்போ மே ஒன்றாம் தேதி சிம்மராசிக்கு பத்தாம் இடத்தான கர்மஸ்தானத்துக்கு குரு பகவான் வந்தாலும் அந்த இடம் வியாழவட்டம் என்பதால் அந்த குரு பயிற்சியும் உங்களுக்கு ஒரு அற்புதமான பலனை தான் தர போகிறது பத்தாம் இடத்துல குரு பட்டம் பதவி வரும் அப்புறம் பதிய விட்டு கிளப்போம் அப்படிங்கிற ஜென்ரல் பாடலை இதில் திணிக்க முடியாது வியாழவட்டத்தில் வருவதால் இந்த பத்தாம் இடத்து குரு தொழிலில் மிகப்பெரிய ஒரு சாதனையவும் அப்புறம் பொலிட்டிக்கலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பதவியவும் போராடுறவங்களுக்கு மிகவும் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையும் இந்த பத்தாம் இடத்துக்கு குரு அமைத்துக் கொடுப்பார் சிம்ம ராசிக்கு இது ஒரு பொன்மயமான காலம் ஏனென்றால் பிறக்கும் போதே உங்கள் ராசியை குரு பகவான் தான் இவ்வாண்டு பிறக்கிறது அது மட்டுமல்ல சிம்ம ராசிக்கு இந்த புத்தாண்டு உங்கள் ராசிக்கு பதினோராம் இடமான மெதுனத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார் எப்போவுமே நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி சந்திரன் வந்து மூன்று ஆறு பதினொன்றில் சஞ்சரிப்பது மிகவும் சிறப்பான காலம் அதுவும் சிம்மத்துக்கு பதினோராம் இடத்தில் அவர் அமர்வது மிக மிக உன்னதமான காலம் அப்போ இந்த ஆண்டு பிறக்கும் போதே வெற்றி கொடிக்கட்டு அப்படிங்கிற ஒரு தருணத்தில் சந்திரன் அமர்வதால் மிகவும் சிறப்பான ஆண்டு அடுத்து வரக்கூடிய மே ஒன்றில் வரக்கூடிய குரு பயிற்சி பத்தாம் இடத்திற்கு வந்து அமர்ந்தாலும் அவர் வியாழவட்டத்தில் அமர்வதால் உங்களுக்கு கர்மஸ்தானனை விட சிறப்பான பலனையை கொடுப்பார் சிம்ம ராசிக்கு உண்டான சிறப்பு வழிபாடு அதாவது ஒவ்வொரு ராசிக்குமே நான் ஒரு சிறந்த தெய்வத்தை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் இதே மாதிரி சிம்மராசிக்காரர்கள் இந்த ஆண்டை மேலும் மேலும் சிறப்பாக கொள்ள சிம்மராசிக்கு ஒன்பதாம் இடத்த அதிபதி செவ்வா இந்த செவ்வா அமர்ந்த நட்சத்திரம் பூரட்டாதி அப்போ பூரட்டாதி அப்படின்னா குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் ஒன்பதாம் இடத்தி அதிபதி அமர்ந்துள்ளார் சிம்மராசிக்காரர்கள் ராசிக்காரர்கள் இவ்வாண்டு திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானையும் குரு தரிசிக்க மேலும் மேலும் சிறப்புகளும் பட்டம் பதவி அனைத்தும் வெற்றிகரமாக நடக்கும் சிறப்பாக அமைத்துக்கொள்ள திருச்செந்தூர் வழிபாடு எடுத்துக்கொள்ளுங்கள் நன்றி வணக்கம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்